டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து P.N. Bike Kumar பேசுகிறேன். இது வந்து டிரீம்யுகா டிரீம்யுகா வந்து இது வரைக்கும் ஒரு நாலு சிடி மாற்றிருக்காரு. ஒரு மாதத்துல நாலு சிடி மாற்றியுமே அவுட் ஆகினே இருந்தது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே டிரீம்யுகா பற்றி நம்ம பதிவு பண்ணியிருந்தோம் நம்ம குரூப்பில். ஹெச்டி காயில் வந்து நம்பர் மாற்றி போட்டிங்கன்னா அந்த சிடி வந்து போயிடும். இது தவறு வந்து ஹெச்டி காயில் தான். ஹெச்டி காயில் ஏற்கனவே மாற்றினால தான் இந்த சிடி வந்து லைஃப் இல்லாமல் அவுட் ஆகி போச்சு. மேற்கொண்டும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லி தான் இது வந்து பேஷன் ப்ரோனுடைய சிடி உண்டு. பேஷன் ப்ரோவுடைய சிடி உண்டை போட்டு, அதாவது ட்ரீமுகான்னா அந்த டிசிஐ டைப்பு சாவி போட்டோடனே பவர் காயிலுக்கு வந்து லைன் வந்துடும். அதை வந்து டிசி சிடியாக வந்து passion pro CD வந்து ஆல்ட்ரு பண்ணிக்குது. இனிமேட்டு அது போகாது. ஏற்கனவே நிறைய வண்டி இப்படி பண்ணியிருக்கோம். அதனால் வந்து நம்ம நண்பர்கள் இந்த டிரீம்யுகா இந்த மாதிரி வண்டிங்களில் வந்து ஹெச்டி காயிலோட நம்பரையும் கரெக்டாக பார்க்கணும். சிடி வந்து என்ன தான் நம்ம கம்பெனிகிட்ட வாங்கி போட்டாலும் நிற்காது. ஹெச்டி காயில் நம்பர் மாற்றி போட்டிங்கன்னா அந்த ஒரு ஃபால்ட் உண்டு இதில். இப்போ நாலு சிடி அவர் மாற்றிருக்காரு. குறைஞ்சபட்சம் ஒரு ஐயாயிரரூவா மேலே செலவு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து டிசி டைப்பாக மாற்றியாச்சு. டிசிஐயை டிசியாக மாற்றினோடனே சப்ளை வருது. இது வந்து பேஷன் ப்ரோனுடைய சாக்கெட்டை வெட்டி இதுக்கு வந்து ஆல்ட்ரு பண்ணிக்குது. ஏன்னா அந்த சாக்கெட்டு லைன் வேறு, passion pro line வந்து ட்ரீமுகாவுடைய லைன் சாக்கெட்டு வேறு, இதோட சாக்கெட்டு சாக்கெட்லாம் பார்த்தா ஒரே மாதிரி தான் இருக்கும், லைன் தான் வேறு வேறு. அதனால் வந்து இது ஒரு எளிமையான வழிமுறை. ட்ரீம்யுகா இந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா நம்ம வந்து passion pro CD வந்து ஆல்ட்ரு பண்ணலாம். அதுக்காக பதிவு தான் அது. Thanks நண்பர்களே. அது மாதிரி இன்னொன்று தகவல், இது வந்து நம்ம டிசியாக பண்ணுறப்போ இந்த எர்த்தை மட்டும் இதை வந்து நம்ம ஹெச்டி லைன் மாற்றி லைனாக மாற்றியாச்சு பிளாக்கை. இன்னொரு கலர் வந்து பிங்க் கலர் மாதிரி கோடு போடணும். இதை வந்து பாடி எர்த்து பண்ணிடணும். இந்த க்ரீன் கலர் கூட ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். இதை வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். எர்த்து பண்ணாலும் டிசியாக மாறியிருக்கோம். அது மாதிரி சாக்கெட் கிடைக்காதவங்க passion pro சாக்கெட்டை வெட்டி இந்த லைன் அப்படியே மாறி ரொம்ப எளிமையான வழிமுறைனால தான் அந்த பதிவு. Thanks நண்பர்களே.